ஹாய் நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இன்றைக்கி என்ன கிழமைன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. நம்ம லாஸ்ட்டு லோடு வந்து வெள்ளிக்கிழமை காலையில் பண்ருட்டியில் இறக்கிட்டு மதியமாக நம்ம வீட்டுக்கு வந்தோம். வெள்ளிக்கிழமை மதியம் நம்ம வீட்டுக்கு வந்தோம். நம்ம திங்கக்கிழமை தான் லோடுக்கு கிளம்பலான்னு பிளானு. என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம திங்கக்கிழமை வந்து இங்கே புதுச்சேரியிலேருந்து லோடு கேட்டிருந்தோம். நம்ம ஆல்ரெடி நம்ம கம்பெனியில் லேபிள் ஏற்றி போனோம் இல்லைங்களா, கொக்கோ கோலா லேபிள் ஏற்றி போனோம் இல்லைங்களா, அங்கேயே கேட்டிருந்தேன். அவங்க தரேன் தான் சொன்னாங்க. அது கடைசியில் அப்புறம் இல்லைன்ட்டாங்க. நேற்று நைட்டு தான் இல்லைன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 8:40 ஆகுது டைமு. நம்ம Pondicherry தாங்க ஆஃபீஸ் போயிட்டுருக்கோம். எந்த ஆஃபீஸுக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் transport தாங்க. இதோடைய லொக்கேஷன் யாருக்குன்னா வேணும்னா எஸ்எஸ் transport பாய் அப்படின்னு அடிச்சிங்கனாலே வந்துடும். Puducherry தான் போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு 30 கிலோமீட்டர் தான் நமக்கு transport. நாங்கள் போயிட்டு எதனா லோடு எதனா இன்றைக்கி ஏற்றுவோம். அங்கே எத்தனை வண்டி இருக்குன்னு தெரில, போய் பார்க்கலாம். நம்ம வீடியோ ரெகுலராக கொடுக்கணுன்னு தான் நினைக்கிறேன். இப்படி ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்துடுறேங்க. வீட்டுக்கு வரதுனாலே வீடியோ கொடுக்க முடில. ஓகே, இதுக்கப்புறமாச்சும் கரெக்டாக போடுறதுக்கு பார்க்குறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம 1K subscribe வர போகிறோங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 3 மணி ஆகுது. நம்ம காலையிலே 9:30 மணிக்கெலாம் வந்துட்டோம். 9:30 மணிக்கெலாம் வந்து நம்ம டர்னு போட்டோங்க. Pondicherry யில் எஸ்எஸ் ஆஃபீஸில் தான் இருக்கோம். டர்னு போட்டோம். இங்கேருந்து எதுவும் லோடு வரல. நாம் இங்கே யாருமே இல்லை அப்படின்னு வந்தால் இங்கே வந்து பார்த்தா தாங்க தெரியுது. ரொம்ப ஏசர் பாய் இங்கே தாங்க இருக்கார். இவர் வந்து நமக்கு லாஸ்ட்டாக சென்னையில் வந்து வீட்டு ஜாமான் வந்து அன்லோடு பண்ணி விட்டாருங்க. அவர் தான் இவர். நான் அன்றைக்கி அவர் ஃபேஸெல்லாம் காமிச்சிருக்க மாட்டேன். இன்றைக்கி தான் நான் அவர் ஃபேஸை காமிக்கிறேன். யாருமே இல்லை நினச்சின்னு வந்தால் இவர் இங்கே இருக்காருங்க. நமக்கு சர்ப்ரைஸாக இருந்தது. ஓகே, அவரும் நேற்று நைட்டு தான் வந்தாராங்க. ஓகே, லோடு கிடைச்சா உங்களுக்கு வீடியோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2 மணி ஆகுதுங்க. நம்ம 1K subscriber reach பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. And நம்ம நேற்று வந்தோங்க. இன்றைக்கி புதன்கிழமை. இன்றைக்கி இன்னும் லோடு ஆகலை நமக்கு. நேற்று நம்ம செவ்வாய்க்கிழமை காலைல ஆஃபீஸுக்கு வந்தோம். நமக்கு இன்னும் லோடு ஆகலை. இப்போ போயிட்டு நாங்கள் சாப்பிட்டு தாங்க வரோம்.
எங்கே லோடு எடுக்குதுன்னே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஹைதராபாத்து தான் நம்ம லோடு பார்த்துருந்தோம். ஆந்திராவெல்லாம் வந்து நல்லா
கண்டிப்பாக
ரோட்டில் தண்ணி போகுது நல்லாவே. அங்கே போகலாமா இல்லை இப்படி லோக்கல்லே தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஓட்டலாமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. ஆனால் எது கிடைக்குதோ எங்கே கிடைக்குதோ எடுத்துகிட்டு போயிடுவேன். பார்க்கலாம். லோடு ரொம்ப டல்லாக இருக்குங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நம்ம குரூப்பில் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டையும் கேட்டுன்னு இருக்கேன், ஆஃபீஸில் தான் இருக்கேன். எதில் வந்தாலும் லோடு எடுத்துகிட்டு நம்ம கிளம்ப போகிறோம்.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
ஹாய் காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப வண்டி இல்லைங்க, இது லோடு ரொம்ப வண்டி ஏற்றலை. ரொம்ப ஏசர் பாய் தாங்க லோடு ஏற்றிருக்காரு. ஏசர் பாய் தான் லோடு ஏற்றிருக்காரு. என்ன ஊருக்கு ஏற்றிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூருக்கு ஏற்றிருக்காருங்க. நம்ம இன்னும் ஓகே, பாய் பாய். ஓகேங்க, ரொம்ப ஏசர் பாய் கிளம்பிட்டாரு. நாம் தான் இருக்கோம். நாம் நாளைக்கு லோடு ஏற்றலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு நான். ஹாய் காய்ஸ், இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைங்க. நம்ம செவ்வாய்க்கிழமை காலைல வந்தோம். நமக்கு இன்னும் லோடு கிடைக்கல. இன்றைக்கி ஏற்றிடலான்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம். காலைல பார்த்தீங்கன்னா 10 மணி ஆகுது. வெயில் பயங்கரமாக அடிக்குதுங்க சுல்லுன்னு. காலைல மழை கூட பெய்யல எதுவுமே. நம்ம வந்து 3 நாளில் மழை பெய்யல, எதுவுமே இல்லை. ஆனால் லோடு வந்து டல்லாக இருக்குங்க. சரி ஓகே, ஆனால் இன்றைக்கி ஏற்றிடலாங்க. இன்றைக்கி எப்படியா இருந்தாலும் இன்றைக்கி ஏற்றிடலாம். ஏன்னா நாம் தான் சீரியலில் ஃபஸ்ட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி எப்படியா இருந்தாலும் ஏற்றிடலாம், ஒரு நம்பிக்கை இருக்குது, பார்க்கலாம். ஹாய் காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 5 மணி ஆகுதுங்க. நமக்கு காலிலேருந்து எந்த லோடும் வரல. காலிலேருந்து எந்த லோடும் வராமல் இன்றைக்கும் அவ்வளோதான். காலிலேருந்து லோடு வந்தது. அங்கே வந்து லோடிங் பாயிண்ட் இல்லை. எல்லாம் லோடிங் பாயிண்ட்டுக்கு 100 கிலோமீட்ரு 200 கிலோமீட்ரு இருக்கிற மாதிரி தான் எல்லா லோடுமே வந்தது. நம்ம பெங்களூருக்கும் அப்படி இருந்தும் பெங்களூருக்கு ஒரு லோடு வந்தது. டபுள் டெலிவரி பெங்களூருக்கு இங்கேருந்து ஒரு லோடு வந்தது. அது டபுள் டெலிவரி பெங்களூருக்கு 7500 சம்திங் அதான் வாடகை வந்தது. ஸோ அதையும் நம்ம வேணான்னியாச்சு. அப்புறம் எதுவும் இது இப்போ வந்து Coimbatore க்கு தாங்க ஏற்றிருக்கோம். லைட் வெயிட்டு தான், ஸ்வீட் பாக்ஸ் தான் ஏற்ற போகிறோம். அட்டை பாக்ஸு லைட் வெயிட்டு தான், Coimbatore க்கு தாங்க ஏற்ற போகிறோம். உங்களுக்கு நான் ஏற்றிட்டு காமிக்கிறேன். ஆனால் லேட்டாக தான் ஏற்றுவாங்களாம், கம்பெனியில் லேட்டாக தான் ஏற்றுவாங்களாம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம போயிட்டு என்ட்ரி போட்டு நம்ம ஏற்றிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
கம்பெனிக்கு வந்துட்டோங்க. இது வரைக்கும் பார்த்தீங்களா நிக்கிதா, இந்த கம்பெனி தான் வந்துட்டோம். வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஆகுது. என்ட்ரி போட்டாச்சு, கூப்பிட்றேன்னு இருக்காங்க. வெளில வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் டைம் தான் ஆகுமா, வெயிட் பண்ணி நம்ம ஏற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட்டே விட்டாங்கன்னா நம்ம காலையிலலாம் போயிடலாம். வண்டி லோடு ஏற்றிட்டாங்க கைஸ். என்னன்னா ஹைட்டு போயிருக்கு. பாக்ஸ் மேலே ஏறக்கூடாதான், பாக்ஸ் மேலே ஏறாமல் கயிறு போடணுமா, தார்பாய் போடணுமா. கொஞ்சம் டஃப்பான சேலஞ்சு கொடுக்குறாங்க. பாக்ஸ் மேலே போகாமல் நம்ம எப்படி கயிறு தார்பாய் போடுறதுன்னு தெரில. ஓகே, ட்ரை பண்ணுவோம் முடிஞ்ச அளவுக்கு. கொஞ்சம் ஹைட்டு தான் போயிருக்கு, பார்க்கலாம். ஹாய் காய்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7:20 ஆகுதுங்க டைமு. நம்ம லோடு ஏற்றிட்டோம், லோடு ஏற்றின்னு கிளம்பிட்டோம். உங்களுக்கு நான் தார்பாய் போட்டதை காமிக்கலன்னும் காமிக்கிறேன் வாங்க. நான் இதோ இப்போ நம்ம HP bunk வருதுங்க, அதில் டீசல் போட போகிறோம். ஃபுல் பண்ண போகிறோம் டேங்கை. ஃபுல் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் வாங்க. நம்ம வேறு இன்னும் அட்வான்ஸ் வேறு நமக்கு இன்னும் போடலை வேறு. அட்வான்ஸ் போட்டால் நம்ம டீசலை பங்க்கில் போய்ட்டு நம்ம வெயிட் பண்ணலாம். அட்வான்ஸ் போட்டால் நம்ம கிளம்பலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தார்பாயெல்லாம் கட்டியாச்சுங்க. என்ன ஒரு ட்விஸ்ட்டுனா, நம்ம தார்பாய் பத்தலைங்க. இந்த பாருங்க, தெரியுதுங்களா? அந்த சைடும் இந்த சைடும் பத்தலை. நம்ம ஆனால் நம்மளை உள்ளே அவ்வளோ செக் பண்ணல, பாக்ஸ் ஏற்றி விட்டு தார்பாய் போட்டு அப்படியே வந்துட்டோம். நம்ம இன்னொரு பாய் வச்சுருக்கேங்க, அதை போடலான்னு பார்த்தேன். அதை எடுத்து பார்த்தா பூரா தண்ணியாக இருக்குங்க. சரி, அது மேலே போட்டால் அவங்க பார்த்தாலே அப்புறம் ஈரமாக இருக்குதுன்னு நினச்சிப்பாங்க. எல்லா எந்த பாயும் ஈரமாக இருக்குதுன்னு நினச்சிப்பாங்க. அதனால் வந்து அந்த பாயை நான் போடவே இல்லை. சரி ஓகே, நம்ம மழை பெஞ்சாங்கன்னா நிறுத்திடலாம், ஓரம் நிறுத்திடலாம்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணியாச்சு. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இவ்வளோ ஹைட்டில் வந்து நம்ம மேலே ஏறக்கூடாதான், பாக்ஸ் மேலே இது பண்ணக்கூடாதான், இதுக்கே வந்து இருக்கக்கூடாதான் போட்டு. நான் கொஞ்சம் லைட்டாக இறுக்கி தான் வச்சுருக்கேன். ஏன்னா அப்புறம் பாக்ஸும் உழக்கூடாது இல்லைங்க, பாக்ஸும் உழக்கூடாது, லூஸாகவும் இருக்கக்கூடாது இல்லையா? அதனால் இறுக்கி தாங்க வச்சுருக்கேன், கொஞ்சம் பார்த்துக்கலாம். சரி ஓகே, நம்ம அட்வான்ஸ் போட்டால் அப்படியே கிளம்பலாங்க. டீசல் ஃபுல் பண்ணிட்டோம் நம்ம Pondicherry யிலே. ஃபுல் பண்ணிட்டு தான் அப்படியே ஓரம் நிற்கிறோம். அட்வான்ஸு போட்டால் நம்ம கிளம்பலாம். சரி ஓகேங்க, அட்வான்ஸு போட்டாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி ஆகுது. நமக்கு அட்வான்ஸ்லாம் போட்டாங்க, நம்மளும் கிளம்பிட்டோம். வந்து இப்போ தான் பைபாஸை பிடிச்சோம் நம்ம. நான் இன்னும் என்ன ஊருன்னு பார்க்கல பில்லில். Coimbatore லேருந்து எந்த ஏரியான்னு நான் இன்னும் பில்லில் பார்க்கல. ஓகே, நம்ம போயிட்டு அந்த டோல்கேட்டு கிட்ட நம்ம போயிட்டு டீ குடிப்போம். எப்பயும் நம்ம ஒரு கடையில் குடிப்போம், அந்த கடையில் டீ குடிப்போம். அந்த கடையில் நம்ம டீ குடிச்சிட்டு பில்லை நம்ம என்ன என்ன ஊருன்னு பார்த்துட்டு நம்ம அப்படியே கிளம்பலாம்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10 மணி ஆகுதுங்க. நம்ம எங்கே இருக்கோம்னா கள்ளக்குறிச்சி டோலில் தாங்க இருக்கோம். கள்ளக்குறிச்சி டோலில் தான் இருக்கோம். நம்ம அங்கே பாண்டியிலே நம்ம நிறுத்தி டீ குடிக்கலான்னு பார்த்தோம். அங்கே நம்ம டீ குடிக்கலை, நம்ம அப்படியே வந்துட்டோம். என்னன்னா நம்ம கட்டின கயிறு எல்லாமே லூஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம ஏன்னா உள்ளே ஒரு கட்டு போட்டோம் இல்லைங்களா, அதனால அது லூஸ் ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து ரொம்ப இருக்கவும் கூடாது, இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால அப்படியே லூஸ் ஆயிடுச்சுங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, லைட் வெயிட்டு தான். டயர்லலாம் கல் இருந்தது, கல்லெல்லாம் எடுத்து விட்டு அப்படியே போக வேண்டியதுதான். ஓகே, அவங்க காலைல தான் இருக்குவாங்க எப்படியும். நாம் அப்படியே தூக்கம் வர வரைக்கும் ஓட்டிட்டு தூக்கம் வந்ததுன்னா எங்கன்னா போட்டு படுத்துடலாம். இப்போவே லைட்டாக தூக்கம் வருது தான், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டு தூங்கலாம் நம்ம, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே, வாங்க நம்ம கிளம்பலாம். இப்போ நம்ம சங்ககிரி டோல்கிட்ட போயிட்டுருக்கோங்க. டைம் பார்த்தீங்கன்னா 12:30 ஆகுது, 12:30. நம்ம போயிட்டு இந்த டோலில் போயிட்டு படுத்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போகலாம். ஏன்னா நமக்கு இன்னும் இங்கேருந்து ஒரு 140 கிலோமீட்டர் அந்த மாதிரி தான் பாயிண்ட்டு இருக்குது. Coimbatore சிட்டி உள்ளே தான் இருக்க போகிறோம். எப்படியா இருந்தாலும் அவங்க காலைல தான் இருக்குவாங்க, காலைல 10 மணிக்கு அந்த மாதிரி தான் இருக்குவாங்க. ஸோ நம்ம பொறுமையாக ரிலாக்ஸாகவே போகலாம் தூங்கி எழுஞ்சி. நமக்கு ஆனால் தூக்கம்லாம் வரலைங்க, தூக்கம் வரல. இருந்தாலும் நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பொறுமையாக போகலாம். காலைல வண்டி எடுத்தாலே போதும். நம்ம கள்ளக்குறிச்சி டோலில் டீ குடிச்சிட்டு வண்டி எடுத்தோம். அங்கேருந்து நிறுத்தவே இல்லை வண்டியை. அங்கே வந்து 10 மணிக்கு எடுத்தோங்க. 2.5 மணி நேரம் ஓடி இருக்கு. இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் ஆகும் நம்ம டோல்கேட்டை போக. வண்டிக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் விட்டு நாமளும் கொஞ்சம் ரிலாக்ஸாக போகலாம் ஏஞ்சி.
வந்துட்டோங்க. இங்கே வந்து நிறுத்திட்டோம். நம்ம எப்பயும் நிறுத்துகிற இடம் தான் இது. நிறுத்தியாச்சு. இன்றைக்கி வண்டிலாம் அதிகமாக இருக்குங்க. பின்னாடி நிறுத்தலான்னு பார்த்தா ஃபுல்லாக வண்டி நிற்கிதுங்க. இங்கே தான் இடம் வந்து முன்னாடி வந்து பார்த்துட்டு வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்தோம் திரும்ப. இங்கே தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. ஓகே, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போகலாம். ஹாய் கைஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5 மணி ஆகுதுங்க. நம்ம ஒரு 1:30க்கு தான் தூங்கினோம். தூக்கமே நமக்கு வரல. ஓகே, எல்லாம் கரெக்டாக இருக்குது, நம்ம கிளம்பலாம். இப்போது டைம் பார்த்தீங்கன்னா 6:15 ஆகுதுங்க. நமக்கு நேராகவே அந்த நம்ம அன்லோடு பண்ணுற பார்ட்டியே நமக்கு ஃபோன் பண்ணாங்க. இப்போ 6 மணி அங்கே இருந்தால் கூட இறக்கியிருப்பாங்களாம். நம்ம முன்னாடியே நமக்கு இதை சொல்லியிருந்தாங்கன்னா, நைட்டே சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம போயிட்டுருக்கலாம். இப்போ ஃபோன் பண்ணி எங்கேப்பா இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி பெருந்துறையில் இருக்கேண்ணா அப்படின்னேன். சரி சரி, 6 மணிக்கெலாம் வண்டி வரும்னு சொன்னாங்கப்பா அப்படின்றாரு. இல்லைண்ணா நான் சொல்லலை, யார் அப்படி சொன்னேன்னு கேட்டால் அங்கே ஏற்றி விட்டவங்க அப்படி தான் சொன்னாங்களாம். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன் ஒரு 8 மணிக்கெல்லாம் அப்படின்ட்டேன். அப்புறம் நிறைய பேர் வந்து தார்பை கட்டுறதெல்லாம் வீடியோ போட சொல்கிறீங்க. அதெல்லாம் எப்படி எடுக்கிறதுனே தெரில அந்த வீடியோவை. ஏன்னா நான் தனியாக இது பண்ணுறேன், தனியாக போடும்போது நம்ம வீடியோ எப்படி எடுக்கிறதுனே தெரில. நான் வேணால் ட்ரை பண்ணுறேன். பாயிண்ட்டுக்கு வந்துட்டேங்க. வந்தவொடனே அன்லோடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இன்னும் பாய் மடிக்கலை, அந்தாண்ட அப்படியே போட்டு வச்சுருக்கோம். நாம் தான் பாக்ஸ் எடுத்து கொடுக்க சொன்னாங்க. சரி எடுத்து கொடுத்துட்ருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு பார்த்துக்கலாம். நமக்கு சீக்கிரமாக அன்லோடு பண்ணுறாங்கல்ல, அன்லோடு பண்ணிட்டு நம்ம கிளம்பிடலாம் டப்புன்னு. இது பார்த்திங்கன்னா ஒரு வீடு தாங்க, இது வீட்டிலே தான் பண்ணுறாங்க போல், தெருவு தான் இது. இப்போ ஓகேங்க, இறக்கிட்டாங்க. ரிசீவ்டு பில்லு வந்துச்சு. ரிசீவ்டு பில்லு ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு சைன் பண்ணி கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். நம்ம அப்படியே வண்டி ரிவேஸ் போயிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். ஓகே, இப்போ நம்ம துர்கா ஆஃபீஸுக்கு தாங்க போக போகிறோம். துர்கா ஆஃபீஸுக்கு தான் போக போகிறோம். ஓகேங்க, நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you.